Jinakanchi Sevadhala Committee நடத்தும் தர்ம தியானத்தின் மூன்றாம் கால சாமாயத்தினை இணைந்துள்ள பவ்யர்கள் அனைவரும் ஜனனின் தாழ் பணிந்து வருக வருக என்று வரவேற்கிறோம். மூன்றாம் கால சாமாயத்திலே நாம் அந்த வெற்றியாளர்களை, தீர்த்தங்கர்களை போற்றி தீபாரதியோடு நம்முடைய நிகழ்வை தொடங்கலாம். இந்த நிகழ்வை வழங்கிடுமாறு கொரக்கோட்டை பூர்வீகமாக கொண்டு சென்னை ராஜகீழ்ப்பாக்கத்திலே வசிக்கும் திருமதி ஜெயலட்சுமி விஜய் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். வாருங்களம்மா.
அழைத்தமைக்கு மிக்க நன்றிகள் சார். குழுவில் அமைந்துள்ள அனைவருக்கும் சம்யக் தர்ஷனம். ஜெய் ஜினேந்திரா. தீபாரதி. மங்கள ஆரத்தி மங்கள ஆரத்தி மங்கள தீப ஆரத்தியே. மங்களமே தரும் அருணாள்வர்க்கும் மங்கள தீப ஆரத்தியே. மங்கள ஆரத்தி மங்கள ஆரத்தி மங்கள தீப ஆரத்தியே. மங்களமே தரும் அருணாள்வர்க்கும் மங்கள தீப ஆரத்தியே. பஞ்ச கல்யாணம் படைத்தவர்கட்கே மங்கள ஆரத்தியே. நஞ்செனும் தீவினை நீக்க அருள் செய் நாதற்காரத்தியே. மங்கள ஆரத்தி மங்கள ஆரத்தி மங்கள தீப ஆரத்தியே. அவம் செய்மிச்சை இருள் கெடுத்திட்ட அனகர் காரத்தியே. பவக்கடல் தாண்டும் புனை அளித்திடும் நல்பரமர் காரத்தியே. மங்கள ஆரத்தி மங்கள ஆரத்தி மங்கள தீப ஆரத்தியே. சஞ்சலம் மாய்த்திடும் ஞானமளித்தார் சர்க்குண காரத்தியே. அஞ்சிய பாபம் ஓட்ட வல்லார்க்கே அன்புடன் ஆரத்தியே. மங்கள ஆரத்தி மங்கள ஆரத்தி மங்கள தீப ஆரத்தியே. நம்மை யாரென உணர வைக்கின்ற நல்லோர் காரத்தியே. இம்மையில் நாம் செய்யும் அறமுறை திட்ட எம்மவர் காரத்தியே. மங்கள ஆரத்தி மங்கள ஆரத்தி மங்கள தீப ஆரத்தியே. மங்களமே தரும் அருணாள்வர்க்கும் மங்கள தீப ஆரத்தியே. நன்றி. இந்நல்வாய்ப்பினை நல்கிய நெறியாளர் அவர்களுக்கு மிக்க நன்றிகள்.
நிகழ்ச்சியின் அடுத்த நிகழ்வாக லகுஸ்ராவக பிரதிக்கிரமணம். இதனை வழங்கிட நல்லவன்பாளையம் ஜெயந்தி விஜயகுமார் ஆண்டி அவர்களை அழைக்கின்றேன்.
நன்றி அழைத்தமைக்கு நன்றி.
நன்றி.
நன்றி. நமோ அரஹந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உவஜ்ஜாயானம், நமோ லோயே சவ்வசாகூனம். தர்சனஸ்துதி. தரிசனம் தேவதேவஸ்ய தரிசனம் பாபநாசனம் தரிசனம் சொர்க்கசோபானம் தரிசனம் மோட்ச சாதனம். வந்தனம் தேவதேவஸ்ய வந்தனம் பாபநாசனம் வந்தனம் சொர்க்கசோபானம் வந்தனம் மோட்ச சாதனம். சாஷ்டாங்கம் தேவதேவஸ்ய சாஷ்டாங்கம் பாபநாசனம் சாஷ்டாங்கம் சொர்க்கசோபானம் சாஷ்டாங்கம் மோட்ச சாதனம். பிரதட்சணம் தேவதேவஸ்ய பிரதட்சணம் பாபநாசனம் பிரதட்சணம் சொர்க்கசோபானம் பிரதட்சணம் மோட்ச சாதனம். நிர்மலம் தேவதேவஸ்ய நிர்மலம் பாபநாசனம் நிர்மலம் சொர்க்கசோபானம் நிர்மலம் மோட்ச சாதனம். அர்ச்சனம் தேவதேவஸ்ய அர்ச்சனம் பாபநாசனம் அர்ச்சனம் சொர்க்கசோபானம் அர்ச்சனம் மோட்ச சாதனம். மங்களம் பகவன் அருகன் மங்களம் பகவான் ஜனக மங்களம் பிரதமாச்சாரியோ பிரதமாச்சாரிய மங்களம் விஸ்வேஸ்வரக பூஜ்ய 105 ஸ்ரீ உபசமதி மாதா ஜரூர் வந்தாமி வந்தாமி வந்தாமி. லகு ஸ்ராவர் பிரதிக்கிரமம். நமக சித்தேபியக நமக சித்தேபியக நமக சித்தேபியக. சிதானந்த ரூபாய ஜினாய பரமாத்மனே பரமாத்ம பிரகாஷாய நித்யம் சித்தாத்மனே நமக. நாங்கள் எப்போதும் உயர்ந்த சித்த நிலையை அடைந்த பரமாத்மாவை வணங்குகிறோம். 8 கர்மத்தை வென்ற பரமாத்மையை அடைந்த இயல்பை அடைந்த பரமாத்ம தத்துவத்தை வெளிப்படுத்திய சித்த பகவானை வணங்குகின்றோம். ஏ பிரபு, நாங்கள் இதுவரை 5 மித்யாத்துவம், 12 அவிவிரதம், 15 யோகம், 25 கஷாயங்கள் முதலான 57 ஆசிரமத்தின் மூலம் எதனுள் அடங்கிய சமரம்பம், சமாரம்பம், ஆரம்பம், மனவச்சன காயத்தின் மூலம் செய்தல், செய்வித்தல், ஆமோதித்தல் மற்றும் குரோதம், மானம், மாயை, லோபம் மூலம் 108 வகை கர்மம் ஆசிரமம் எப்போது நடைபெறுகிறது. மேலும் 3 தண்டங்கள், மனவச்சன காயம், 3 சல்யங்கள், மித்யா மாயை, மித்யா நிதானம், 3 கரவங்கள், தற்பெருமை, ரசரித்தி, சதா, 3 மூடங்கள், தேவமூடம், உலக மூடம், பாச்சாண்டி மூடம்.
மூலம் 4 வகை அர்த்த தியானம், ஆர்த்த தியானம், இஷ்ட வியோகம், அனிஷ்ட சம்யோகம், பீடா சிந்தனை, நிதான பந்தம், 4 ரௌத்ர நிதானம், இம்சானந்தம், மிருஷானந்தம், சேதானந்தம், சம்ஸ்ரணானந்தம், 4 விகதைகள், ஸ்திரீகதை, ராஜகதை, உணவு கதை, திருடுகதை இவைகளில் நாங்கள் அனாதிகாலமாக மித்யாத்து அஞ்ஞானம் மற்றும் மோகவசத்தினால் அதன் ரூபமாக எங்களை மாற்றிக்கொண்டு இருக்கின்றோம். மற்றும் இதுவரை எதுவரை நல்லறிவு வரவில்லையோ அதுவரை மாற்றிக்கொண்டு இருப்போம். இந்த நிலையில் எங்களுக்கு எப்பொழுது ஜனவாணி மற்றும் குரு தொடர்பின் மூலம் நற்பயன் கிடைத்துள்ளது. அதன் மூலம் மேலே கூறிய ஆசிரமத்தினால் ஏற்பட்ட எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். ஏ பிரபு, நாங்கள் மித்தியார்த்த வசத்தினால் அஞ்ஞான நிலையில் மறதியின் மூலம் நித்திய நிகோதம் 7 லட்சம், இதர நிகோதம் 7 லட்சம், மண்ணுடலி 7 லட்சம், நீருடலி 7 லட்சம், நெருப்புடலி 7 லட்சம், வாய் உடலி 7 லட்சம், தாவர உடலி 10 லட்சம், 2 இந்திரியம் 2 லட்சம், 3 இந்திரியம் 2 லட்சம், 4 இந்திரியம் 2 லட்சம், நரககதி 4 லட்சம், விலங்கு கதி 4 லட்சம், தேவகதி 4 லட்சம், மனிதகதி 14 லட்சம் முதலான 84 லட்ச யோனி மற்றும் 199 லட்சம் கோடி குலத்தின் சூஷ்மம் பாதரம், பரியாப்தம், நிர்பிரியா பரியாப்தம், லப்தியா பரியாப்தம் முதலான உயிர்களை துன்படுத்தி இருந்தாலும் மற்றும் இவற்றின் மேல் ராக துவேஷம் செய்திருந்தாலும் வந்த பாவங்கள் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். ஏ பகவன், எங்களுக்கு விரதத்தில் உபவாசத்தில் அதிக்கிரமம் வெதிக்கிரமம் அதிச்சாரம் அனாச்சாரம் மூலம் பாவங்கள் வந்திருந்தால் எங்களுடைய அந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். 5 சுதாவரம் மற்றும் திரச உயிர்கள் துன்பம் செய்திருந்தால், 7 வேசனம் கடைபிடித்திருந்தால், 7 பயம், 8 மதங்களின் மூலம் 8 மூல குணங்கள் அதிச்சாரம் செய்திருந்தால், 15 பிரமாதவசத்தினால் 12 விரதங்களில் 5 5 அதிச்சாரம் என மொத்தம் 60 அதிச்சாரங்களாலும் மற்றும் நீர் வடிக்கும் போதும் ஜீவானி உரிய இடத்தில் விடாத போதும் ஏற்பட்ட பாவங்களும் எங்களுடைய மற்ற எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். ஹே பகவன், எங்களுடைய ரௌத்ர பரிணாமம் மற்றும் கெட்ட சிந்தனையின் மூலம் நாங்கள் பேசும் போதும் நடக்கும் போதும் அசையும் போதும் தூங்கும் போதும் புரண்டு படுக்கும் போதும் வழியில் தங்கும் போதும் பூமியை கீழே பார்க்காமல் நடக்கும் போதும் எங்களுடைய மனவச்சன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் எந்தவித பாவங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். ஹே பகவான், சூஷ்மம் மற்றும் பாதரம் பரியா ஆகிய 2 வித உயிர்களில் எங்கள் காலில் கீழே வரும்போதும் நாங்கள் படுக்கும் போதும் உட்கார்ந்து எழுந்திருக்கும் போதும் நடக்கும் போதும் துடப்பத்தால் பெருக்கி சுத்தம் செய்யும் போதும் சமையல் வேலை செய்யும் போதும், மற்ற பிற செயல்கள் போதும் அவ்வுயிர்களை துன்புறுத்தி இருந்தால், பயமுறுத்தி இருந்தால், மரணமடைய செய்திருந்தால், மனவச்சன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் ஏற்பட்ட இந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். நாங்கள் எல்லா ஜினேந்திர பகவானையும் வந்தனை செய்கின்றோம். நாங்கள் எல்லா ஜினேந்திர பகவானையும் வந்தனை செய்கின்றோம். கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால தீர்த்தங்கரர், விதேக கஷேத்திரத்தில் உள்ள 20 தீர்த்தங்கரர்கள், சித்த கஷேத்திரம், அதிசய கஷேத்திரம், கிருத்திம அக்கிருத்திம ஜினாலயங்கள் வந்தனை செய்கின்றோம். முனிவர்கள், ஆரிக்கே, சிராவகர்கள் மற்றும் பிரதிமாதாரி முதலான பவ்யர் உயிர்களுக்கு நிந்தனை செய்திருந்தால், கடுமையான வசனத்தின் மூலம் மனத்துன்பம் கொடுத்திருந்தால், வினயம் செய்யாமல் இருந்திருந்தாலும் அதனால் ஏற்பட்ட எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். பிரபு, நாங்கள் நிர்மால்ய பொருள்களை பயன்படுத்தியிருந்தால், சாமாயகத்தில் 32 வகையான குற்றம் ஏற்பட்டிருந்தால், கோவிலில் 5 இந்திரிய விஷயம் மற்றும் மனதின் மூலம் புலனின்ப விஷயத்தில் ஈடுபட்டு இருந்தால், பகவான் பூஜையில் பிரமாதம் செய்திருந்தால் மற்றும் நாங்கள் ராகதுவேஷம் கொண்டதால் மானம், மாயை ஆகிய பரிணாமத்தினால் விளையாட்டில் கேலி, கிண்டல், நாடகச்சாலையில் நாட்டியம், பாட்டு சபையில், சினிமாவில் மித்தியா பரிணாமத்தின் மூலம் எங்களுக்கு பாபகர்மம் பந்தம் ஏற்பட்டிருந்தால், ஏற்பட்ட பிறரை பற்றி கெட்ட சிந்தனை ஏற்பட்டிருந்தால் அந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். எல்லா உயிர்களிடம் எங்களுடைய மைத்திரி நட்புணர்வு பாவனை எப்பொழுதும் இருக்கும். எல்லா உயிர்களும் எங்களை மன்னிக்கட்டும். நாங்களும் எல்லா உயிர்களும் மன்னிக்கின்றோம். கர்மங்கள் சயமாகும் வழியில் இருப்பதற்கு முயற்சி செய்வோம். எங்களுக்கு சமாதி மரணம் கிடைக்கட்டும். எந்த நிலையும் எங்களுடைய பரிணாமம் தூய்மையாக இருக்கட்டும். இதுவே எங்களுடைய வேண்டுகோளாகும். எங்களுக்கு எப்பொழுதும் ஆகம பயிற்சியின் லாபம் கிடைக்கட்டும். நல்ல குணமுடையவரின் தொடர்பு கிடைக்கட்டும். பிறர் குற்றம் சொல்வதில் மௌனமாக இருப்போம். எங்களுடைய குற்றங்களை தியாகம் செய்வதற்கு பிராயச்சித்தம் எடுப்பதற்குமான பரிணாமம் எங்களுக்கு இருக்கட்டும். பிறருக்கு உதவி செய்யும் எண்ணம் கொள்வோம். இனிமையான வசனம் பேசுவோம். விரதத்தில் உறுதியாக இருப்போம். 4 வகையான தானம் செய்வதற்கு எண்ணம் எங்களுக்கு இருக்கட்டும். ஏ பகவன், எதுவரை எங்களுடைய பிறவி சுழற்சி விடுபடாதோ அதுவரை தங்களுடைய கர்மட்சயத்திற்கான முயற்சி, அனந்த சுகம் அடைவதற்கான குறிக்கோள், தங்களுடைய சாந்தமான வடிவம், பயன் தரும் வசனம், பவித்திராக பரிணாமம், கேவல ஞானம் மூலம் ஆன்ம நன்மை செய்யும் எண்ணம் எங்களுக்கு பிறவிதோறும் கிடைக்கட்டும். இதுவே எங்களுடைய இறுதி வேண்டுகோளாகும். எங்களுடைய இதயம் தங்களுடைய பாதத்தில் ஆழ்ந்து இருக்கட்டும். விரைவில் பிறவி வெல்லும் பாவனை அமையட்டும். இதுவே எங்களுடைய பிரார்த்தனையாகும். இதுவே எங்களுடைய அனைவருடைய பிரார்த்தனையாகும். லகு சிராவக பிரதிக்கிரமணம் சம்பூரணம்.
நமோ அரஹந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயிரியானம் நமோ உவச்சாயானம் நமோ லோயே சவ்வசாகூனம். வாய்த்து கொடுத்தமைக்கு நன்றி ஜிஜி அவர்களுக்கும் நெறியாளர் அவர்களுக்கும் நன்றி.
லகுஸ்ராக பிரதிக்கிரமண வாசித்த சகோதரி ஜெயந்தி விஜயகுமார் அவர்களுக்கு நன்றி மலர்களை கையளிக்கிறேன். பக்தி செய்து வணங்குதல். நமோ அரகந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயிரியானம் நமோ புவத்யாயானம் நமோ லோயி சர்வசாகூலம். ஓம் ஜினாலயம் திருலோகேசு அதோ மர்த்திய ஊர்த்தவயோஜன பிம்பாவி வந்தேகம் கணனஞ்ச திரிகாலகே கோமல கதலீஸ்பத்திரம் ஸ்படிகம் பாலார்க்க ஹேம நீலாபம் பஞ்ச பரமேஸ்வரி வர்ணம் பாவனம் பவ விநாசனம் சதுரியம் ததி தீர்த்தேசாம் சதுர்கதி நிவர்த்தி ரிஷபாதி மகாவீர பரியந்தான் பிரணமாம்யகம். சர்வார்த்த சித்திக்கு மேல் 12 யோசனை உயரம் சென்ற அளவில் தெற்கு வடக்கு 7 கயிறு நீளமும் கிழக்கு மேற்கு 1 கயிறு அகலமும் உள்ள 8வது பிருத்திவின் நடுவில் 8 யோசனை உயரமும் 45 லட்சம் யோசனை பரப்பளவு உள்ளதும் ஐப்பசி பிறை போன்ற சித்த சிலையில் 170 தர்ம கண்டங்களில் உள்ள ஜெயின வம்சத்து சிராவக ஜனங்கள் தபங்களை கைக்கொண்டு தவப்பிரபாவத்தால் கர்மச்சயம் செய்து வீடு பேரடைந்து உயர்ந்த அவகாகன சித்தர் 525 வில் உயரமும் தாழ்ந்த அவகாகன சித்தர் 7 முழ உயரமும் நடுத்தர அவகாகன சித்தர் நானா விதங்களாகவும் இருக்கும் சித்த பரமேஸ்வரிகளுக்கும் முக்கால மூலக பவ்ய ஜனமகித 720 தீர்த்தங்கர்கட்கும் பஞ்சமேரு சதுஷ்கோண விதேக கஷேத்திரஸ்தித வித்தியமான சமவ சரணாதி விபூஷித கேவலஞான சம்பன்ன நியத சீமந்தரர் முதல் அஜித்த வீரியர் வரை 20 தீர்த்தங்கர்கட்கும் நந்தீஸ்வர தீப பஞ்சமேரு சதுர்த்தி சாவர அக்கிருத்திம ஜினாலய ஜினபிம்பங்களுக்கும் சுவாமி நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. பரத பாகுபலி பவ்யஜன ஹஸ்தாவலம்பித தசலக்ஷ்ண தசதர்மேபியோ சோடச பாவன காரணேபியோ ஜனகுண சம்பத முக்திபத காரணஸ்வரூபாய பஞ்சமகாவிரத பஞ்சசமிதி திரியுக்தி திரியோதச சாரித்ராசேபியோ பஞ்சாஸ்திகாய ஷட்திரவிய நவபதார்த்த அத்தியாசாதன தியாகானுசிதாய பிரசுரத்யோதனாய சர்வதோஷப்பிரயாய சித்தேபியோ ஞானாவரணாதி மூலோத்தர உத்தரோத்தர பிரகிருதி கர்மரகிதாய அநேக சங்கட சம்சார துக்க நிவாரணாய ஸ்ரீ கைலாசகிரி சம்மேதகிரி சம்பாபுரி பாவாபுரி ஊர்ஜயந்தகிரி சதுரஞ்சகிரி ஸ்ரீ நீலகிரி கஜவந்தா மங்கி துங்கி சாரங்காதி பரிநிர்வாண பூமி சித்தக்ஷேத்திர சித்தவரக்கூட சித்த சமூகங்களுக்கும் 8,56,97,481 அக்கிருத்திம ஜினாலயங்கட்கும் ஸ்ரீ ஆதிபகவன் உயரமாகிய 500 வில் பிரமாணமாகி கிழக்கு முகம் நோக்கி பரியாங்காசமாய் அமர்ந்திருக்கும் 925,53,27,948 அக்கிருத்திம ஜினபிம்பங்கட்கும் அனந்த எண்ணிக்கையுடைய சித்தபரமேஸ்வர்களுக்கும் திரிகரண சுத்தியாக மூவேளைகளிலும் மூவலம் வந்து அனந்த அனந்தாவாரம் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. 28 மூலவனமும் 36 உத்தரவனமும் 15,000 சீலாச்சாரமும் 84 லட்சகுண விரதமும் 100 கோடி மகாவிரதமும் கொண்ட சப்தருத்தி சம்பன்னர்களுமான கணதராதி பரமதேவர்களுக்கும் 42 பரமாகங்களை தரித்த திரியோதச கிரியை நிறைந்த மகாமுனிகட்கும் 8,99,99,997 சர்வ சமயத்தவர்கட்கும் நித்தம் தூய மன மொழி மெய்யுடன் மூவேளைகளிலும் மூவலம் வந்து அனந்த அனந்தவார சுவாமி நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. இந்நல்வாய்ப்பு நல்கிய நெறியாளர்களுக்கும் அனைத்து பவ்யர்களுக்கும் அனைத்து சகோதரிகளுக்கும் மிக்க நன்றி. ஜெய் ஜினேந்திரா. சமயக் தர்ஷனம். அடுத்த நிகழ்வு பக்தி பயிலல், தத்வார்த்த சூத்திரம் ஆழப்பயிலல், சாரி உலக நன்மை வேண்டல். திங்கள் மும்மாரி பெய்க திருவரம் வளர்க, திங்கள் மும்மாரி பெய்க திருவரம் வளர்க, செங்கோல் நன்கினி தரசன் நாள்க நாடெல்லாம் விளைக மற்றும் எங்குல அறத்தினோரும் எங்குல அறத்தினோரும் இனிதூழி வாழ்க எங்கள் புங்கவன் பயந்த நன்னூல் புகழுடன் பொலிகமிக்கே. எங்கள் புங்கவன் பயந்த நன்னூல் புகழுடன் பொலிகமிக்கே, புகழுடன் பொலிகமிக்கே. Jinakanchi Sevadhala Committee நடத்தும் இந்த மூன்றாம் கால சாமாகியத்திற்கு இணையத்தின் மூலம் இணைந்து தீபாரதி, லகுசராக பிரதிக்கிரமணம், பக்தி செய்து வணங்குதல், உலக அனைத்தையும் வழங்கிட்ட அனைத்து சகோதரிகளுக்கும் மிக்க நன்றி.